பிரித்தானியாவினுடைய பொது தேர்தல் நாளைய தினம் நடக்க இருக்கிறது. அதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பிரித்தானிய அரசாங்கம் அறிவிக்கிறாங்க. போலிங் ஸ்டேஷனுக்கு நீங்க நேரத்தோட போங்க, இரவு 10 மணி வரையிலான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் போய் உங்க வாக்குகளை நீங்க பதிவு செய்யலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்காங்க. இரண்டு பெரும் கட்சிகள், டோரிஸ் கட்சிக்கும் லேபர் கட்சிக்கும் இடையில போட்டி நிலவுது அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த போட்டியின் போது லேபர் கட்சி வெற்றி பெற்றா சில விஷயங்கள் செய்வாங்க அப்படின்னும், கன்சர்வேட்டிவ் பார்ட்டி ஆளும் கட்சி வெற்றி பெறும் போது அவங்க இன்னும் பல விஷயங்களை செய்ய போறாங்க அப்படின்ற விதமான பல தகவல்கள் கடந்த சில வாரங்களாகவே பிரித்தானிய ஊடகங்கள்ல பேசப்பட்டு வந்தது. நாளைய தினம் எப்படியான மாற்றங்கள் பிரித்தானியாவில் வரப்போகுது அப்படின்னு சொல்லி அறிந்து கொள்றதுக்கு உலகளாவிய ரீதியில பலரும் ஆர்வமா இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். மைக்ரேஷன் சம்பந்தமான விஷயங்கள், அதே நேரத்துல இந்த ருவாண்டாவுக்கு நாடு கடத்துற விஷயங்கள் போன்ற பல முக்கியமான தீர்க்கமான விஷயங்கள் இந்த எலெக்ஷனுக்கு பிறகு ஆராயப்படலாம் அப்படின்ற எதிர்பார்ப்பும் இருக்கு. இதே நேரத்துல இந்த மோகேஜ் ரேட்ல இருந்து வாடகைகள், இல்ல வெளிநாட்டுல இருந்து இந்த நாட்டுக்கு வாரது, சம்பள குறைப்புகள், சம்பள ரிக்குவயர்மெண்ட்ல இருக்கிற பிரச்சனைகள் பற்றிய முக்கியமான விஷயங்களும் ஆராயப்பட இருக்கிறது அப்படின்றதும் மேலதிக தகவல்களாக தெரிய வருகிறது. இதே நேரம் யூகேல இந்த வீடுகள் வாடகைக்கு விடுற ஒரு நிறுவனமான, வாடகைக்கு விடுற நிறுவனம் அப்படின்னு சொல்ல முடியாது, ஒரு இன்டர்நெட் புரோக்கராக செயற்படுகிற ரைட் மூவ் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிடுறாங்க. என்ன அப்படின்னா, யூகேல வீட்டு வாடகை அப்படின்றது ரொம்பவே அதிகமாக இருக்கு என்கிற ஒரு தகவலை வந்து வெளியிடுறாங்க. இதுவரை காலமும் 876 இருந்த சராசரி, அதாவது லண்டனுக்கு வெளியால மாதம் ஒன்றுக்கு 876 பவுன்களாக இருந்தது, இப்போ 1276 பவுன்கள் வரையில அதிகரிச்சிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவங்க பகிர்ந்து கொள்றாங்க. சாதாரணமாகவே அக்ராஸ் the UK முழுக்க 7% அதிகமாக வாடகை அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு வருஷமும் ரினியூவலுக்கு போகும்போது இந்த வாடகை அதிகரிக்கப்படுவது வந்து சாதாரணமான ஒரு விஷயம். இருந்தாலும் கூட கைக்கு அடங்காத வகையில இந்த வாடகை அதிகரிப்பு இப்போ யூகேல இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த இணையதளம் செய்தி வெளியிட்டிருக்காங்க. இப்போ இருக்கிற பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, யூகேக்கு புதிதாக வாரவங்க, ஸ்டூடெண்டாக இருந்தாலும் இல்லை ஸ்கில் மைக்ரன்ஸாகவும் வாரவங்களுக்கு வந்து வீடு தேடுறதுல மிகப்பெரிய ஒரு சிக்கல் இருக்கு. சில பேர் நாட்டில இருந்தே வீடு ஏற்பாடு பண்ணும்போது இந்த பொய்யான வீடுகள், பொய்யான விளம்பரங்கள் மூலமாக அட்வான்ஸ் அப்படின்ற வகையில பெருமளவிலான தொகையை இழக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தெரிய வருகிறது. நாட்டில் இருக்கும்போது இப்படி ஒரு வீடு இருக்கு, இந்த வீடு உங்களுக்கு வேணும்னா இவ்வளவு அட்வான்ஸ் பே பண்ணுங்க அப்படின்ற விதமாக இந்த பொய்யான முகவர்கள், பொய்யான கணக்குகள் பணம் கேட்பதாகவும் இந்த பணம் பெருமளவுல மோசடி செய்யப்படுவதாகவும் பிரித்தானிய போலீசார் அறிவிச்சிருக்காங்க. நீங்க வெளிநாடுகள்ல இருந்து யூகேக்குள்ள வர போறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம இந்த விஷயத்தை வந்து கவனமா பாருங்க. நீங்க பணம் கொடுப்பதற்கு முன்னால இங்க உங்களுக்கு யாராவது தெரிஞ்சவங்க இருக்காங்க, இல்ல யூகேல உங்களுக்கு யாராவது அறிமுகமானவங்க நண்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க மூலமாக உண்மையிலேயே அப்படி ஒரு இடம் இருக்குதானா, இல்ல உண்மையிலேயே அது சரியான விளம்பரம் தானா அப்படின்றத வந்து உறுதிப்படுத்திக் கொள்வது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கும். ஏற்கனவே யூகேல வீடு வாடகைக்கு எடுக்காதவங்களுக்கு வந்து முதலாவது வீடு எடுக்கிறதுலையும் ஒரு மிகப்பெரிய சிக்கல் இருக்கிறதாக இந்த இணையதளம் சொல்றாங்க.
அதாவது புதிதாக யூகேக்கு குடியேறி வாரவங்க ஒரு வீடு வாடகைக்கு எடுக்கும் போது அவங்களுடைய பாஸ்ட் ஹிஸ்டரி செக் பண்ணப்படுகிறது. இந்த பாஸ்ட் ஹிஸ்டரி செக் பண்ணப்படும் போது அவங்களுக்கான வீடு வழங்குவதில் பெரும் பிரச்சனை இருக்கிறது. சில நேரங்கள்ல கேரண்டர்ஸ் கேட்கிறாங்க. கேரண்டர்ஸ் கொடுக்க முடியாத பட்சத்துல கிட்டத்தட்ட 6 மாதங்கள் வரையிலான அட்வான்ஸை வந்து முற்பணமாக அறவிடுற ஒரு நிலைமையும் யூகேல இருக்கு. 6 மாத அட்வான்ஸ் அப்படின்னும் போது கிட்டத்தட்ட 6,000 தொடக்கம் 7,000 பவுண்ட் வரையில இனிஷியலாக பே பண்ண வேண்டிய ஒரு சிக்கல் இருக்கு. புதிதாக யூகேக்கு ஸ்டூடெண்டா வாரவங்க இல்ல ஸ்கில் மைக்ரண்டா வாரவங்களுக்கு வந்து இது மிகப்பெரிய ஒரு சவாலை ஏற்படுத்தி இருக்கு. அந்த பணத்தை அவங்க கொடுக்கறதுக்கு தயாராக இருந்தாலும் இவங்களால ரொம்பவே ஈஸியா ஒரு வீட்டை வாடகைக்கு எடுக்க முடியாத நிலைமை இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து அவங்க தெரிவிக்கிறாங்க. ஹோம் ஓனர்ஸ் சார்பாக இந்த லேண்ட்லோர்ட்ஸ் ஒரு மிக முக்கியமான விஷயத்தை பகிர்ந்து கொள்றாங்க. என்ன அப்படின்னா, யூகேல வந்து வீடு வாடகைக்கு எடுக்கிறவங்கள பல பேருக்கு பிறகு தொழில் இல்லாம போகுது, இல்ல ஸ்டூடெண்ட் விசா முடியுது. இப்படியான சந்தர்ப்பங்கள்ல இவங்க வீட்டை காலி பண்றதுக்கு தயாராக இல்லை. அந்த மாதிரியான சந்தர்ப்பங்களின் போது எங்களால வேறு எந்த சட்ட நடவடிக்கையுமே எடுக்க முடியல அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவங்க சொல்றாங்க. யூகேனுடைய சட்டத்திட்டத்தை பொறுத்தவரையில உங்களால வீட்டை விட்டு எழும்ப முடியல அப்படின்னா அந்த லேண்ட்லோடால உங்களை பலவந்தமாக வெளியேற்ற முடியாது அப்படின்ற ஒரு சிக்கல் இருக்கிறது. அது இதற்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. லண்டனை பொறுத்த வரைக்கும் லண்டன்ல இப்போ மாதம் ஒன்றுக்கு 1700 தொடக்கம் 2000 பவுண்ட்ஸ் வரையில ஒரு 2 பெட்ரூம் ஹவுஸுக்கு செலவழிக்க வேண்டியதாக இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து அவங்க பகிர்ந்து கொள்றாங்க. வீட்டு வாடகை ஒரு பக்கம் இருக்கு, அதுக்கு மேலாக கவுன்சில் டாக்ஸ், எனர்ஜி பில்ஸ் அப்படின்னு சொல்லி நிறைய செலவினங்கள் இருக்கு. அப்படின்றதுனால இப்போ யூகேயை ஒரு டெஸ்டினேஷனா சூஸ் பண்றதுல பல பேரும் முனைப்பு காட்ட மாட்டேங்கிறாங்க அப்படின்ற ஒரு திடுக்கிற விஷயத்தையும் வந்து சொல்லியிருந்தாங்க. கடந்த காலங்களில் இந்த மைக்ரேஷனை கண்ட்ரோல் பண்ணணும், யூகேக்குள்ள வார மக்களை கட்டுப்படுத்தணும் அப்படின்ற வகையில பலவிதமான திட்டங்களை இந்த அரசாங்கம் முன்னெடுத்து வந்தது. அந்த திட்டங்கள்ல மிக முக்கியமான திட்டம் சம்பளத்தை அதிகரிச்சது. 26,200ல இருந்து 38,700 வரையில சம்பளம் எடுத்தா தான் உங்களால ஸ்கில் ஒர்க்கரா இந்த நாட்டுக்குள்ள வர முடியும் அப்படின்ற ஒரு சட்டத்தை விதிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஸ்டூடெண்டா வாரவங்களுக்கு அவங்களுடைய டிபெண்டன்ட் விசாவை வந்து ரத்து செய்யறது போன்ற முக்கியமான முடிவுகளை எடுத்திருந்தாங்க. இது பலவிதமான மாற்றங்களை யூகேக்குள்ள கொண்டு வந்திருந்தது. அதுல மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ யூகேல படிக்க வாரத்துக்கு யாருமே ஆர்வம் காட்ட மாட்டேங்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பகிர்ந்து கொள்ளப்படுகிறது. யூகேல படிக்காம பல பேரும் இப்போ கனடா நோக்கி பயணிக்கிறாங்க அப்படின்ற ஒரு திடுக்கிற தகவலையும் ஹோம் ஆபீஸ் சார்பில் இருந்து சொல்றாங்க. ஏற்கனவே ஆஸ்திரேலியா ஸ்டூடெண்ட் விசாவுக்கான கட்டணத்தை இரட்டிப்பாக்கி இருக்கிற இந்த நேரத்துல மறுபடியும் யூகேக்குள்ள ஸ்டூடெண்ட்ஸை கொண்டு வராம போனால் யூகேயினுடைய பல யூனிவர்சிட்டிஸை இழுத்து மூட வேண்டி வரும் அப்படின்னு சொல்லி யூனிவர்சிட்டி சார்பாகவும் அரசாங்கத்தை கேட்டுக்கொண்டிருக்காங்க. நாளைய தினம் தேர்தலுக்கு பிறகு எவ்வாறான முடிவு வந்தாலும் இந்த ஸ்டூடெண்ட் தரப்புல ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஈஸியாக வேலை எடுக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுத்தி கொடுக்கணும், டிபெண்டன்ஸை கொண்டு வரதுக்கு அவங்கள ஊக்குவிக்கணும் போன்ற பலவிதமான திட்டங்களை அரசாங்கத்துக்கிட்ட இந்த யூனிவர்சிட்டிஸ் கையளிச்சிருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தெரிய வருகிறது. இந்த சம்பள அதிகரிப்பு அப்படின்றதுனால யூகேல வந்தாலும் நாம படிச்சதுக்கு பிறகும் இந்த ஸ்கில் ஒர்க்கை பார்த்துக்கு நம்மளால போக முடியாது அப்படின்ற காரணத்தினால பலரும் UK விட்டு மற்ற நாடுகளை இப்போ சூஸ் பண்ற இந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்துல யூனிவர்சிட்டிஸ் தொடர்ந்து இயங்கணும் அப்படின்னா லோக்கல் ஸ்டூடெண்ட்ஸை மட்டும் நம்பி எங்களால் செயற்பட முடியாது. கண்டிப்பா இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸ் உடைய ஹெல்ப் சப்போர்ட் இருந்தா மட்டும்தான் யூனிவர்சிட்டிஸை UK கூட கொண்டு போகலாம் அப்படின்ற விதமாக அவர்களுடைய கருத்து இருக்கு. இதே நேரம் வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில வேலை வாய்ப்புக்கு யூகேல ஏற்கனவே வேலை செய்து கொண்டிருக்கிறவங்களுக்கு வேலை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி பல நிறுவனங்களும் சொல்றதாகவும் சொல்லப்படுகிறது. இதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நீங்க புதுசா யாரையாவது வெளியிருந்து எடுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து 38,700 அப்படின்ற புதிய சேலரியை கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. ஏற்கனவே யூகேல ஸ்கில் ஒர்க்கரா இருக்கிறவங்களுக்கு நீங்க விசா கொடுத்து வேலை கிடைப்பீங்களா இருந்தா 29,000 பவுண்ட்ஸ் வரையில கொடுத்தா மட்டும் போதுமானது அப்படின்றதுனால ஏற்கனவே யூகேல இருக்கவங்க யூகேல வேலை செய்யறவங்களுக்கான வாய்ப்புகளை அதிகரிச்சிருக்கிறதாக பல கம்பெனிகள் இப்போ சொல்லி கொண்டிருக்காங்க. அது மாத்திரமல்லாம கம்பெனிகள் அவங்களுக்குள்ள இருக்கிற வளங்களை வைத்து அந்த ரிசோர்சஸ் வச்சே தொடர்ந்தும் முன்னெடுத்து செல்ல இருப்பதாகவும் 2025-26 ஆண்டு கால பகுதிகளில் அதிகமான வேலை வாய்ப்புகளுக்கு யூகேல இடம் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே வீட்டு வாடகை அதிகரிப்பு, செலவுகள் அதிகரிப்பு இப்படியாக இருக்கிற இந்த நேரத்துல இஷ்டத்துக்கு ஜாப் ஸ்விட்ச் பண்ண முடியாது அப்படின்றதும் இங்க ஒரு மிகப்பெரிய பேர்டனாக UK வாழ் மக்களுக்கு இருக்கு அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. இந்த ஆப்ஷனை பார்க்கும்போது வேறு நாடுகள், அதாவது ஆஸ்திரேலியா, கனடா போன்ற நாடுகள் ஈஸியான நாடுகளா அப்படின்னு கேட்டா அந்த நாடுகள்லையும் இதே சிக்கல் தான் இருக்கு. கடந்த சில மாதங்களுக்கு முன்னால கனடா மிரர் அப்படின்ற தளத்துல ஒரு செய்தி படிக்கக்கூடியதாக இருந்தது. அந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் கனடாவிலையும் புதிதாக வந்தவர்களுக்கு வீடு எடுக்கிறது அப்படின்றது ரொம்பவே சிக்கலான ஒரு நிலைமையா தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. கனடாவினுடைய ஒட்டாவா மாநிலத்துல சில மாதங்களுக்கு முன்னால ஒரு குடும்பம் கொலை செய்யப்பட்டது. இலங்கையைச் சேர்ந்த ஒரு குடும்பம் கொலை செய்யப்பட்டது. இந்த கொலை சம்பவத்தோட சம்பந்தப்பட்ட அந்த கொலையாளி கூட ஒரு வீட்டுல சட்டவிரோதமாக வைக்கப்பட்டவர். ஒரு வீட்டுல அவர் இருப்பதற்கான அனுமதி இருக்கல அப்படின்ற விஷயமும் பின்னர் தெரிய வந்தது. இதுவும் ஒரு காரணியாக பார்க்கப்பட்டு கனடாவிலையும் வீடு கிடைக்கிறது அப்படின்றது வந்து குதிரை கொம்பாக இருக்கு அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிறவங்க சொல்லியிருக்காங்க. லண்டன் பகுதியை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி 2000 பவுண்ட் வரையில வீட்டு வாடகைகள் இருக்கு. உங்களுடைய வீட்டு வாடகை எப்படி இருக்கு, நீங்க இருக்கிற ஸ்டூடெண்ட் அக்கமடேஷனுடைய விலை என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ந்து பார்த்திருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்றதோடு மட்டும் இல்லாம உங்களுடைய கருத்துகள், கேள்விகள் எது இருந்தால் அதை வந்து கமெண்டாகவும் பண்ணுங்க. நிச்சயமாக அந்த கமெண்ட்களுக்கு பதில் சொல்றதுக்கு தயாரா இருக்கேன். இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு புதிய தகவலோட, சுவாரஸ்யமான தகவல்களோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.